நூறு மெசேஜ் ஏதாவது காட்டுதா அண்ணா? வீடியோ கிளியரா இருக்கா? வாய்ஸ் கிளியரா இருக்கா? ஹாய் ஷர்மா, வாங்க வாங்க. அக்கா நான் முதல் லைக் டன். நன்றி நன்றி. அப்போ நீங்கள் தான் லைக் டன்னா? வைஷு அண்ணா லைக் போடலையா? பரோட்டா சாப்பிடாதீங்க, பசங்களுக்கும் கொடுக்காதீங்க. நான் சொல்லிட்டேன், அவர் அதை தான் வாங்குறேன்ட்டு போறாரு. இட்லி வாங்கிட்டு வாப்பா, இல்லைன்னா தோசை வாங்கிட்டு வாப்பா, அதையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுங்க பரோட்டா வேணும்னு கேட்குதுங்களா, அதனால போயிருக்காங்க. என்னம்மா
மழை பெய்யுது.
ஃபாஸ்ட்டாக மழை பெய்யுதா?
தூர்ல போடுது.
சரி வேணாம், நனைஞ்சிருவீங்க.
அதான் அஞ்சு ரூபான்னு சொல்லிச்சு.
சரி வேணாம், அப்பா மட்டும் போயிட்டு வரட்டும், இருங்க. போட்டுட்டேன்.
அம்மா, நாளைக்கு காலைல அஞ்சு ரூபா எதனா சாக்லேட் வாங்கிட்டு வா.
ஓகே. ஏன் அஞ்சு ரூபாய்க்கு சாக்லேட் வாங்குற?
அது ஏன் இதோ
அஞ்சு ரூபாய்க்கு எதுக்கு சாக்லேட் வாங்குற? அது எடுத்து நான் உண்டியல்ல சேர்த்து வைக்கிட்டாமான்னு கேட்டியா?
அந்த கோ யானை வண்டியில் இருக்கு.
ஆ, ஏன்னா உண்டியல் திருப்பதி உண்டியல், அதை எடுக்காத. ஹரி எங்கேயாவது அடங்குதுங்களா? கத்திக்கிட்டே இருக்குதுங்க, கொஞ்சமாவது அடங்குதுங்களா? அண்ணா என்னுடைய வா வீடியோ கிளியரா இருக்கா? வாய்ஸ் கிளியரா இருக்கா? எனக்கு மெசேஜ் எதுவுமே காட்டலை, ஸ்டக்காகி நிற்கிதா என்னன்னு தெரியல, சுத்துது.
அரே ஐடியா, நம்ம பெட்டு பெட்டு மேலே பெட்டு போட்டுக்கலாம்.
உங்களுக்கு எல்லாம் கிளியரா இருக்கா? உங்கள் ஓல்டு வீடியோ பார்த்தேன், எவ்வளோ ஒல்லியாக இருக்கீங்க. ஆமாம் அண்ணா, ரெண்டாவது பையன் பிறந்த உடனே கொஞ்சம் நான் குண்டாயிட்டேன் அண்ணா.
பெட்டு.
உண்மையாக சொல்கிறேன், இப்போ நான் கொம்பு எடுத்தேன்னா அடிச்சிருவேன். அமைதியாக இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டேன். ஹாய் ஷக் ஹாய் ஹாய்க்கா, என்ன நேம்? ரேஷ்மா. ஆமாம் ஆமாம், ரேஷ்மா ரேஷ்மா டாக்டர் படிக்கிறேன்னு தானே சொன்னீங்க, கரெக்டா? வாங்க வாங்க. என்ன இப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டுச்சா? லைக் போட்டிங்களா? வீடியோ மங்களா தான் இருக்குது, வாய்ஸ் ஓகே. ஒரு நிமிஷம்ண்ணா. இப்போ இப்போ ஓகேவா? கவி பிரியன் அண்ணா வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் அக்கா, வணக்கம். நன்றி நன்றி. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணிட்டீங்களா? என்னுடைய சேனலுக்கு கீழே nandhussamayal அப்படின்ற சேனல் இருக்கும், என்னுடைய ஃப்ரெண்டு சேனல் இருக்கும், ரெண்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் லைவ் வரலன்னா நான் அதில் தான் வருவேன். சமையல் வீடியோஸ்லாம் அப்லோட் ஆகிருக்கும், அதையும் பாருங்கள். என்ன கொம்பா? ஆமாம், சேட்டை ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தால் அடிக்க தான் செய்யணும். அக்கா மச்சான் பத்து தோசை பார்சல் தூத்துக்குடி தோசை பத்து பார்சலா? எனக்கே அண்ணா வாங்கிட்டு வர போயிருக்காங்க. ஒரு தோசை நாற்பது ரூபாய், இரநூறு ப பத்து தோசை நானூறுரூவா சென்ட் பண்ணிடுங்க, வாங்கி தரேன். எந்த ஊர் நீங்கள்? என்ன ரேஷ்மா மறந்துட்டியா? அக்கா சென்னை.
இல்லைக்கா. Okay okay, like done. Okay, medical college போகிறேன் சொன்னக்கா. அதான் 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 நான் சொன்னேன். மெடிக்கல் காலேஜ் படிக்கிறீங்க தானே, டாக்டர் படிக்கிறீங்க தானே, கரெக்டாக ஞாபகம் ஞாபகம் வச்சுருக்கேன். என்ன நீங்கள் ஞாபகம் வச்சுக்கல அதானே, கரெக்டா? சத்யா சத்யா சாந்தியா சாந்தியாவா? சத்யா சாந்தியா சத்யா சாந்தியான்னு கேட்குறாரு அண்ணா. வைஷு அண்ணா கேட்குறாங்க. அவங்க பேர் ரேஷ்மா.
ஆனால் வெளில விளையாடுவாங்க.
மழை பெய்யுது தானே, பாம்பு வரத்துக்கா? உங்க அப்பா வந்தா என்ன திட்டுறதுக்கா? சரி போ விளையாடுங்க போ.
வேணாம், இது வந்து கொடுப்போம்.
ஏன்னா உங்க அப்பா வீட்டில் இருக்கு, நார்மலா இல்லாதப்போ பரவாயில்ல, அடி வாங்காதீங்க.
ஏய்,
குமார் அண்ணா ஹாய், குட் நைட். குமார் அண்ணா ஹாய், வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம்.
தண்ணி இருக்கா?
என்ன சாப்பிட்டீங்க குமார் அண்ணா? நைட்டு என்ன டின்னர் முடிஞ்சிருச்சா?
தண்ணி இருக்கா?
எங்கேருந்து பேசுறீங்க குமார் அண்ணா? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு டின்னர் முடிஞ்சிருச்சா? எங்கேருந்து பேசுறீங்க? இல்லைக்கா, கா காரியோலோஜி போகிறேன்க்கா, கார்டியோலஜி போகிறேன்க்கா. ஓகே நாகராஜ் அண்ணா குட் நைட். குட் நைட் அண்ணா. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? இரவு என்ன சமையல் அண்ணா? வாங்கிட்டு வர போயிருக்காங்க அண்ணா. தோசையோ இல்லை இட்லியோ வாங்கிட்டு வாங்க சொன்னேன். அவங்க என்னமோ பரோட்டா வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, தெரியல. சாந்தி அக்கா okay okay. Hi F T O Robin hi அக்கா, வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். ஹாய் ஹாய் ராஜன் அண்ணா ஹாய், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? இனிமேல் தான் தம்பி.
அம்மா சொல்லு.
கிருஷ்ணமூர்த்தி நான் தேனி. ஓகே ஓகே அண்ணா, இனிமேல் ஞாபகம் வச்சுருக்கேன். ஹலோ ஹாய் அருண் அண்ணா வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அருண் அண்ணா? இனிய இரவு வணக்கம் சகோதரி. வாங்க வாங்க சந்துரு அண்ணா.